அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சகோதரர்களே, புதிய நேரலையில் இணைந்து கொண்டுள்ளோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் இரண்டு மூன்று நிமிடங்களில், அநேகமாக இரண்டு அல்ல மூன்று நிமிடங் ரெண்டு நிமிடங்களில் அதான் ஒலிக்க காத்திருக்கிறது. மகரிப் தொழுகைக்கான அதான் நேரலையில் இன்ஷா அல்லாஹ் இணைந்து கொள்ளுங்கள். எமது நண்பர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொழுகை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எந்த சாட்டுப்போக்கும் சொல்ல முடியாத தொழுகைக்கு இன்ஷா அல்லாஹ் இணைந்து கொள்ளுங்கள். தொழுகைக்காக விரைந்து விரைந்து வாருங்கள். ஹையால சலா, தொழுகையின் பால் விரைந்து வாருங்கள். ஹையால ஃபலா, வெற்றியின் பால் நெருங்கி வாருங்கள் என்று சொல்லி அதான் ஒலிக்கிறதே என்னத்துக்கு? விசேடமாக சுபஹுல அஸ்ஸலாத்து ஹைரு மினன் நௌ என்று அழைக்கிறது எதுக்கு? தொழுகை தூக்கத்தை விடவும் ரொம்ப சிறந்தது என்று சொல்லி ஞாபகப்படுத்துகிறதே இந்த தொழுகைக்கான பாங்கோசை அதான். நிறைய சகோதரர்கள் வந்து அல்லாஹு அக்பர் என்றா என்னென்று தெரியாமல் கேட்பாங்க. காரணம் என்னென்னு சொன்னால், மாற்று மத சகோதரர்கள், சக நண்பர்கள் அல்லாஹு அக்பர் என்று சொல்கிறது என்னென்னு சொன்னால் அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று சொல்கிறது. சகோதரர்களே, நிறைய இந்திய நண்பர்கள் தான் நமக்கு நேரலையில் வந்து கொண்டிருக்கின்றீங்க. அதனால் நிறைய பேர் வந்து கேட்பாங்க, அல்லாஹு அக்பர்ன்றா என்ன, என்ன பொருள், அது என்ன மொழின்னு கேட்பாங்க. நிறைய பேருக்கு விளங்குறது இல்லை. பொதுவாக தெரியும், ஆனால் அது என்ன மொழி, எதற்கு சொல்கிறதுன்னு தெரியாது. அல்லாஹு அக்பர் என்று சொல்கிறது வந்து அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று சொல்கிறது. அல்லாஹு அக்பர் அதுதான் அதான் இந்த ஆரம்ப அழைப்பே அல்லாஹு அக்பர் என்று சொல்கிறது. அல்லாஹ் மிகப்பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டாலே அவ்வளோதான், வேற யாரும் இல்லை. அல்லாஹ் தான் மிகப்பெரியவன், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அதுதான் வேட், உண்மைதானே? படைச்சவன் மட்டும்தானே பெரியவனாக இருக்கலாம். அதை நீங்கள் அல்லான்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம், சூப்பர் பவர்னு சொல்லலாம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா வேர்டு என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். நீங்கள் என்ன வேணும்னாலும் சொல்லிக்கலாம்னு சொன்னால் மிகைப்படுத்தி சொல்லிக்கொள்ளலாம். மிகையான புகழ் அனைத்தும் வந்து அவனுக்கு தான். அதுக்கு தான் அந்த அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்கிறது. ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ மிகைப்படுத்தி வேணும்னாலும் அல்லாஹ்வை புகழலாம் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஒரு நிமிடத்தில் அதான் ஒளிபரப்பு நேரலையில் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இணைந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். கிளைமேட் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பட் என் குரல் தான் கொஞ்சம் ரொம்ப கட கரடு முரடாக இருக்குது. காரணம் ஃபீவர், கூடவே கோல்டும். ஏன்னா மழைக்குரிய காலத்தால் அடிக்கடி மழையில் வேறு நனைஞ்சிக்கிறதால, கோல்டில் இருக்கிறதால இந்த பிரச்சனையாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதான் நேரலையில் இணைந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.
இப்போ நம்ம பள்ளியின் உள் வளாகத்துக்குள்ளே வந்துட்டோம். இன்ஷா அல்லாஹ் ஆதரவு தாருங்கள். என்னத்துக்காக வேண்டி அதான் நேரலையில் ஒளிபரப்பு செய்கிறேன்னு சொன்னால் விளம்பரம் இல்லை. இது அதிகமான நண்பர்கள் வந்து யூடியூப் நேரலையிலேயே தான் இருக்கிறதால தான் அதிகமானவருக்கும் நினைவுபடுத்துகிற ஒரு எண்ணத்தோட எண்ண கருவோடு தான் இந்த தொடர்ச்சியான இந்த முயற்சி அல்லாஹுக்காக வேண்டி மட்டுமே, நன்மையை கருதி மட்டுமே இந்த தொடர்ச்சியான இந்த முயற்சி செய்கிறோம். ஆதரவு தார அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு நிமிடம் தான் இருக்குது, அதானுக்கு இணைந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதானுக்குரிய ப்ரிப்பரேஷனை செஞ்சு கொள்வோம். ஓகே, இப்போ மொபைலை வச்சாச்சு. கொஞ்சம் ஒரு வாரம் நேரலையில் இணைந்து கொண்ட நண்பர்கள் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு சில வினாடிகளில் அதான் ஒளிபரப்பு செய்யப்படும். இணைந்து கொள்ளுங்கள். நேரத்தை சரி பார்த்துக் கொள்வோம்.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله.
أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت الوسيلة والفضيلة والدرجة العالية الصريفة وبعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته وارزقنا كل يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آله. لا إله إلا الله محمد رسول الله. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அன்பார்ந்த உறவுகளே, புதிய அதான் நேரலைக்கும் வருகை இருந்திருக்கிறீங்க பிஸ்மி. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். மனமுகர்ந்து சொல்கிறேன், அல்லாஹ் உங்களுக்கும் நற்கூலியை மேலும் பொழுது வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். எமது சேனலினூடாக அதிகப்படியாக நேரலையில் இணைந்து கொள்ளும் எல்லா சகோதரர்களுக்காகவும் நானும் ஒவ்வொரு தொழுகையிலும் இன்ஷா அல்லாஹ் இனியும் துவா கேட்டுக்கொள்வேன் இன்ஷா அல்லாஹ். அவர்களுக்கும் அல்லாஹ்வின் தூய மார்க்கம் அறிவு இன்னும் விருத்தி அடைய வேண்டும். அல்லாஹ்வின் பால் நெருங்கிக் கொள்வதற்கான பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுப்பானாக என்று நிச்சயமாக எமது ஒவ்வொரு தொழுகையிலையும் இன்ஷா அல்லாஹ் துவாக்களை கேட்டுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். நமக்காக மட்டும் துவா கேட்கக்கூடாது, பிறருக்காகவும் வேண்டி கேட்டுக்கொள்ளணும். நமக்கு முதலில் கேட்டுக்கொள்ளணும், ரெண்டாவதாக நமக்கானவர்களுக்கும் கேட்டுக்கொள்ளணும். அடுத்த கட்டமாக குறிப்பாக சொல்கிற ஒரு விஷயம், Palestine மக்களுக்காகவும் இன்ஷா அல்லாஹ் துவாக்கள் கேட்டுக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அவர்களுக்கும் நமது துவாக்கள் தொடர்ச்சியாக துவாக்களை கேட்டுக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். நல்ல ரெயின் கோட்டோட வந்திருக்கீங்கண்ணே. எங்க தம் மௌலை வந்தீங்க? வந்திருக்காங்க, மௌலை வந்திருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த இசா தொழுகைக்கான அதான் நேரலையில் இணைந்து கொள்வோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அனைவருக்கும் எமது நேரலையில் இணைந்து கொண்ட பல நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழுகை தொழுவிட்டு ஓகே, ஜஸ்ட் பாய். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். ஸ்பெஷல் thanks for Bismi Bismi Bismillah Khan நினைக்கிறேன். ஓகே, ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.